தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து இருபத்தி ஒன்று. வளையல் கொலுசு சப்தங்கள் ஓர் ஈர்ப்பு. எப்போதும் ஆண் துணைக்கு பெண் துணையோட அணிகலன்கள் மிகவும் பிடிக்கும். இப்போ நம்ம வளையல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் கண்ணாடி வளையல்கள் வந்து அதோட சத்தமே ஒரு தனி. அந்த சத்தம் எப்போதுமே கேட்டுக்கிட்டு இருக்கலாம்னு தோணும். அது வீட்லேயும் ஒரு மங்களகரமாக இருக்கும். அதனால் எப்போதுமே கண்ணாடி வளையல்கள் நல்லா அணிஞ்சிக்கோங்க. அடுத்ததாக கொலுசு சத்தம். இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்கள் வீடுகளில் நடக்கும்போது அந்த சல் சல்னு ஒரு சவுண்டு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக தலையில் பூ வச்சுருப்பாங்க. பூ வைக்காத தலைக்கும் அந்த பூ வச்ச தலைக்கும் நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். இது ரெண்டில் எது அழகாக இருக்கும்னா அந்த பூ வச்ச தலை நல்லா இருக்கும். அதோட அது மனமுள்ள பூவாக இருக்கும்போது கிட்ட வரும்போது ஆண் துணைக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பூவோட வாசனையே ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பாக அமையும். அதனால் எப்போதுமே வீடுகளில் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு மனமுள்ள பூவாக வச்சுக்கோங்க. வளையல்கள், கொலுசு, பூ வச்சிருக்கிறது இது எல்லாமே ஆண் துணைக்கு ஒரு ஈர்ப்பாக அமையும். அதனால் பெண் துணைகள் எல்லாருமே வீடுகளில் இந்த மாதிரி இருக்கும்படியாகவே எப்போதுமே இருங்க.